இந்தியாவிலிருந்து பொம்மைகள் அதிக அளவில் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. இதில் அதிகபட்சமாக, அதாவது முதல் இடத்துல ஏற்றுமதி ஆகிறது எதுன்னு பார்த்தா மரபொம்மைகள், உடன் டாய்ஸ். இது வந்து உலகத்தில் பல நாடுகளுக்கும் இங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா துணியில் செய்யப்பட்ட பொம்மைகள் அல்லது நூலில் செய்யப்பட்ட பொம்மைகள். துணி பொம்மைகள் அப்படின்றது பெரும்பாலும் வீட்டில் அலங்கார பொருளுக்காக வைக்கிறதுக்காக பல நாடுகளில் வாங்குகிறாங்க. ஒரு சின்ன போர்ஷன் குழந்தைகள் விளையாடுறதுக்காக வாங்குகிறாங்க. நூலில் செய்யப்பட்ட பொம்மைகளும் வந்து பெரும்பாலும் அலங்காரத்துக்கு தான் வந்து வீட்டில் நிறைய பேர் வச்சுக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா களிமண் பொம்மைகள். இது வந்து கார்டனில் தங்களோட வீட்டு கார்டனை அழகுபடுத்துறதுக்காக களிமண்ணில் செய்யப்பட்ட பெரிய பெரிய சிலைகள், அதாவது ஒரு பொண்ணு நிற்கிற மாதிரி, ஒரு ஆள் நிற்கிற மாதிரி, ஒரு யானை, ஒரு குதிரை, இந்த மாதிரி ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு அடி மூணு அடி உயரத்துக்கு செஞ்சு அதை வந்து பல பேர் வந்து பல நாடுகளில் தங்களோட வீட்டில் அழகுபடுத்துறதுக்காக, கார்டன் அழகுபடுத்துறதுக்காக வாங்கி வைக்கிறாங்க. சில பேர் வந்து வீட்டில் வரவேற்பு அறையிலையும் அல்லது போர்ட்டிகோலையும் வந்து இந்த மாதிரி பொம்மைகளை வந்து வைக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பொம்மைகளை அதிக அளவில் வாங்கக்கூடிய நாடுகள் எதுன்னு பார்த்தா அமெரிக்கா, கனடா மற்றும் ஒரு சில ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியாவில் பெரிய அளவு இந்த பொம்மைகளை ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க தான் அதிக அளவு இதை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க, நல்ல விலைக்கும் இம்போர்ட் பண்ணுறாங்க.